நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவதற்கும் நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் சார்?
ஹைஜீனிக் ஃபுட்டுங்கிறதே பழங்கள் தான்.
வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு உயிர் வாழலாமா சார்?
அவ்வளோதான், அவ்வளோதான். தான் நம்ம முன்னோர்கள் பழங்களை சாப்பிட்டாங்க. நம்ம கோயிலுக்கு போகிறது அதனால தான் பழத்தை படைக்கிறோம்.
நிறைய கோவில்ல இறைச்சிலாம் படைக்கிறாங்களே சார். அப்ப
அதுக்கு கணக்கில் கிடையாது.
Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். நம்ம உடம்புல பலவிதமான நச்சுக்கள் இருக்கும். அந்த நச்சுக்களை எல்லாம் எப்படி வெளியேற்றுறது, அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புக்கு நன்மை தரக்கூடிய உணவுகள் இருக்கு இல்லையா, எந்த மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற வர்மக்கலை மற்றும் யோகக்கலை நிபுணர் டாக்டர் சுரேஷ் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நான் சொன்ன மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவதற்கும் நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் சார்?
பொதுவாக நம்ம உடம்புக்குள்ளே பார்த்திங்கன்னா நச்சுக்கள் நிறைய சேர்ந்துருக்கும். நம்ம சாப்பிட்ற உணவு, நம்ம தூங்குறது, நம்ம எதெல்லாம் நம்ம எந்த வேலையெல்லாம் செய்கிறோமோ அந்த வேலை மூலியமாக நம்ம உடம்புக்குள்ளே நச்சுக்கள் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். மருந்து மாத்திரைகள் மூலமாக இருக்குது, நம்ம எடுக்கிற உணவு மூலியமாக இருக்குது.
ம்
நல்ல உணவே நம்ம சாப்பிட்றதில்ல.
ம்
நம்ம அந்த கடை உணவுலாம் சாப்பிட்றோம் இல்லையா, ஃபாஸ்ட் ஃபுட்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அது மூலியமாகவும் நம்ம உடம்புக்குள்ளே நச்சிருக்கும்.
ம்
இது மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே பல இடத்துல பலவிதமான நச்சுகள் நம்ம உடம்புக்குள்ளே சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்
நோய்க்கு மூல காரணமே அதுதான்.
கண்டிப்பா சார்.
அந்த நோய்க்கு மூல காரணம் எதுன்னா கழிவுகள் தேக்கம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த நஞ்சு தான்.
ம் ம்
அந்த நஞ்சை நம்ம எப்படி வெளியே எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முறையிலையும் நம்மளை ஒவ்வொரு விதமான கழிவுகள் நஞ்சுகள் நம்ம உடம்புலேருந்து வெளியில் ஏறும்.
Okay sir.
பொதுவாக நம்ம அன்றாட நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவு வந்து பழங்கள் எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா அது வந்து பலவிதமான நஞ்சுகளை வெளியேற்றும்.
ம்
அதுதான் வந்து முதல் தரமான உணவுங்கிறதே பழங்கள் தான்.
ம்
பழங்கள் சாப்பிட்டே ஆயில 120 வரைக்கும் வளர்த்தாருங்க நம்ம முன்னோர்கள். நம்ம இப்போ பழங்கள்லாம் யாருமே அதிகமாக பயன்படுத்துறது கிடையாது. ஏன்னா ஹைஜீனிக் ஃபுட்டுங்கிறதே பழங்கள் தான்.
வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு உயிர் வாழலாமா சார்?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆ.
ஏன்னா நம்மளுக்கு பழங்கள்லேயே எல்லா விதமான நோய்களை தீர்க்கக்கூடிய சத்துக்களும் அதில் இருக்குது.
ம்
அதாவது தீமை செய்யக்கூடியங்கிறது எதுவுமே கிடையாது, எல்லாமே நன்மை செய்யக்கூடியது தான் நம்ம பழங்கள். அதனால தான் நம்ம முன்னோர்கள் பழங்களை சாப்பிட்டாங்க. நம்ம கோயிலுக்கு போகிறது அதனால தான் பழத்தை படைக்கிறோம்.
ம்
பழத்தை படைக்கும்போது ஹைஜீனிக் ஃபுட்டுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆகாயத்தில் விளையக்கூடியது, அதாவது தரையிலேருந்து மேலே விளையக்கூடியது எல்லாமே ஹைஜீனிக் ஃபுட்டு.
நிறைய கோவில்ல இறைச்சிலாம் படைக்கிறாங்களே சார். அப்ப
அதுக்கு கணக்கில் கிடையாது. அது வந்து நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்னாவே நம்ம கொஞ்சம் மாமிசத்தை தவிர்க்கிறது நல்லது.
அதுல வந்து புரோட்டீன் இருக்குன்னு சொன்னாங்களே சார். இருக்கு.
இருக்குமா இல்லைன்னுலாம் சொல்லலை, அது வந்து நான் கெடுதல்லாம் சொல்லலை.
ஆ ஆ
நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்.
இல்ல கண்டிப்பா நம்ம வியூவர்ஸ் கேட்பாங்க சார். என்ன
நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா சைவமாக இருந்தால் நல்லது, அவ்வளோதான்,
கொஞ்சம் ஒரு 10 வருஷம் எக்ஸ்ட்ரா வாழலாங்கிறீங்களா?
அவ்வளோதான்.
ஆ
இதை செஞ்சால் ஆயுள் 100.
ஆ
நம்மளுடைய தாத்தா பாட்டிலாம் 120 வாழ்ந்தாங்க. நம்ம அப்பாலாம் 80லேருந்து 100 வரைக்கும் வாழ்ந்தாங்க.
ம்
நம்மெல்லாம் வந்து 70 போவோமேனு சந்தேகமாக இருக்கு இல்லையா?
ம்
இதெல்லாம் செஞ்சீங்கன்னா 70 தாண்டலாம், 100 தொடலாம்.
தாண்டலாம். ம்
அவ்வளோதான். அதுக்குள்ளே வந்து அவங்கவுங்க எப்படி உடம்ப வளைச்சிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான்.
ம்.
இப்போ ஏன் இதெல்லாம் நம்ம அடிக்கடி சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் இருந்தாங்க, நம்மளும் இருக்கணும்னு ஒரு ஆசை தான். அதே மாதிரி நம்ம இருக்கிறது மட்டும் இல்லை, நம்ம கூட சார்ந்தவங்க எல்லாருமே இருக்கணுங்கிறதுக்கு தான் இதெல்லாம் சொல்கிறோம்.
Okay sir.
தெரிஞ்சதை சொல்கிறோம், அதுனா கற்றுக்கிட்டது படித்ததை சொல்கிறோம்.
ம்.
இதை நம்ம ஃபாலோ பண்ணாவே இது இருக்கும். ஏன் அதுதான் இதுதான் இதுதான் இல்லை. ஏன்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய உடம்புல பார்த்தீங்கன்னா 32 பற்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே அது தாவரங்களை மென்னி சாப்பிட்றதுக்கு தான்.
ம். நம்ம தான் எல்லாத்தையும் சாப்பிடுறோம்.
அதனால தான் நான் வந்து அடுத்ததை பற்றி நம்ம பேசக்கூடாது.
Okay sir.
ஏன்னா அது மாமிசங்கிறது எல்லாம் ஒன்று தானே.
ம்.
இப்போ நீங்கள் வந்து இந்த ஆட்டு கறினா என்ன, கோழி கறினா, மீன் கறினா என்ன, கறினா மாமிசம்னாவே மனுஷன் கறி கூட கறி தான், ரைட்டா?
கண்டிப்பா.
அதனால் வந்து மாமிசம்னாவே எல்லாம் மாமிசம்தான்.
ம்.
அது வந்து நம்மளுடைய ஏன் அதெல்லாம் தவிர்க்காங்க அப்படின்னா, அதுக்கான அந்த உணவு நம்ம உடம்புல செரிமானத்துக்கான தன்மை நம்ம உடம்புல அதிகம் இருக்காது.
ஆ.
அதுதான் காரணம்.
ம்.
இப்போ நம்ம காய்கறிகள் சாப்பிட்டே நம்மளுக்கு சில பேர்த்துக்கு செரிக்க மாட்டேங்குது.
ஆ.
காய்கறிகளே செரிக்க மாட்டேங்குது அப்படின்னா அசைவம் எப்படி நம்மளுக்கு உடம்புக்கு செரிக்கும்?
ம். ம்.
அதாவது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அசைவத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது, அவ்வளோதான்.
தவிர்த்துக்கலாம். ம். Okay sir.
அதுக்குன்னு சாப்பிடவே வேணாம்லாம் சொல்லலை.
ம்.
அவங்கவுங்க உடம்புக்கு தெரியும் இல்லையா? இப்போ எல்லாருமே ஒரு வயசுக்கு வந்ததுக்கப்புறம் அசைவத்தை நிறுத்திடுவாங்க.
ம். ஆமா சார்.
ஏன்னா உடல் உழைப்பு இருக்காது.
ம்.
அதனால் நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜிக்கு வேணுங்கிறதுக்கு எடுத்துக்கிறோம். நம்ம சும்மா உட்காந்து சிஸ்டம் ஒர்க்கு இது மாதிரி செய்கிற ஒர்க்குக்கு நம்மளுக்கு தேவையில்லை.
ம்.
நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா பெரிய மலையை வெட்டுறோம், கடப்பாறை ஒர்க்கு, மம்டி ஒர்க்கு இது மாதிரி பண்ணால் நம்மளுக்கு எரிபொருள் அதிகமாக உடம்புக்கு தேவை. அதனால் நம்ம சாப்பிட்டா ரொம்ப நேரம் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கும், ரைட்டு.
ம்.
இப்போ நம்மெல்லாம் செய்கிறதெல்லாம் ஸ்மார்ட் ஒர்க்கு தான்.
கண்டிப்பா.
அப்படிங்கும்போது ஒயிட் காலர் ஜாப் தான்.
ம்.
அப்போங்கும்போது ஸ்மார்ட்டாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக ஃபுட்டு இருந்தாவே போதும். அதனால தான் வந்து பொதுவாகவே அரை வயிறு உணவு, கா வயிறு தண்ணி, கா வயிறு வெற்றிடம், இது மாதிரி இருந்தாவே என்னன்னா எவ்வளோக்கு எவ்வளோ உணவை நம்ம குறைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வாழ்நாள் அதிகரிக்கும்.
ம். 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 Okay sir.
இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, 95 வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்கிறாங்க, இன்னும் 98 வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறதுல இதெல்லாம் ஒன்று.
ம்.
ஏன்னா அளவோடு சாப்பிட்டா அமிர்தம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுங்களேன், ஒரு விருந்துக்குன்னு போட்டால் என்ன பண்ணுவோம், ஃபுல் கட்டு கட்டுவோம்.
ம்.
நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே இல்லையா, ஃபுல் கட்டு கட்டிடுவோம். ராத்திரிக்கு சாப்பிட மாட்டோம்.
ஆமா சார்.
இப்போ விலங்கு மாதிரி, இப்போ விலங்கு எப்படின்னா ஒரு அடித்து சாப்பிட்டுருச்சுன்னா அது சிரிக்கிற வரைக்கும் வேலை சாப்பிடாது.
சாப்பிடாது.
அது மாதிரி தான் நம்ம ஒரு விருந்துக்கு போனோம்னா அடித்து தூள் கிளப்பி போட்டு வந்துடுறோம்.
ம். ம்.
அது மாதிரி தான் உடம்புல நம்ம தான் கெடுத்துக்கிறது. வெளியிலேருந்து எந்த பிரச்சனையும் நம்ம உடம்புக்குள்ளே வராது. நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பழங்கள் தான் முதல் சிறந்த உணவு.
ம். Okay sir. ம்.
அந்த கழிவை நம்ம எடுக்கிறதுக்கு முதல்ல நம்ம எடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நீர் தான்.
ம். ம்.
நீரை வந்து பல விதத்தில் நம்ம, அதனால தான் நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா 70% நீர் தான்.
நீர்.
நம்ம உலகத்துலேயும் வந்து 70% கடலால் இருக்க நீர் தான்.
நீர்.
அந்த நீர் வந்து இதுதான் வந்து வாட்டர் தெரப்பிங்கிறது.
ம். ம்.
இந்த நீரை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு எடுத்து குடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு உடம்புல உள்ள நச்சுகள்லாம் வெளியே ஏற்றுறோம்.
ம். ம்.
ஆனால் ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 10 கிளாஸ்னாச்சும் டம்ளர் தண்ணி குடிக்கணும்.
ம்.
குடிச்சிங்கன்னா நம்ம வயிறு அதுக்குன்னு எப்படின்னா இப்படி செஞ்சுட்டு இருக்கக்கூடாது, புல் கட்டு கட்டிட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
அது போட்டு ஊறிக்கிட்டே இருக்கும், நம்ம உபாதை பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஆ.
நம்ம உடம்ப வந்து உடம்பு 2 சிஸ்டத்தை தான் வேலை செய்யும்.
ம்.
ஒன்று சிரிக்க வைக்கும், இன்னொன்று கழிவுகளை பிரிக்கும்.
ம். ம்.
கழிவுகளை பிரிக்கிற நேரம் நம்ம சிரிக்க வைக்கிறதுக்கான உணவை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது இந்த வேலையை பார்க்குமா இந்த வேலையை பார்க்குமான்னு கன்ஃபியூஸ் ஆயிரும்.
Okay sir. ம்.
அதனால் நம்ம ஒரே ஒரு இது வாட்டர் தெரப்பி தான்.
ம்.
இந்த வாட்டர் தெரப்பியை நம்ம அளவோடு நம்ம குடிக்கும்போது அந்த வேலையை செஞ்சுட்டு அந்த தண்ணியை குடிக்கும்போது பார்த்திங்கன்னா அற்புதமாக அப்பப்போ உள்ள கழிவு அப்பப்போ வெளியில் ஏற்றிடும்.
ம். ம்.
ஒன்று யூரின் மூலியமாக எடுத்துரும், 2 மலம் மூலியமாக எடுத்துரும், அடுத்தது வியர்வை மூலியமாக இருக்கிறோம்.
மலம் மூலியமா. ம். ம்.
உடம்பு கொஞ்ச நாச்சும் வேர்க்கணும்.
கண்டிப்பா.
அந்த வேர்க்கிற மாதிரி நம்ம ஒரு உழைப்பு உழைக்கணும். நம்ம இப்போ எல்லாம் வந்து என்ன பண்ணோம்னா ஏசியை போட்டுக்கிறோம், ஃபேனை போட்டுக்கிறோம்.
ம்.
அப்படிங்கிறபோது இந்த வேர்வை துவாரங்களவே ஓப்பனே ஆகாது.
ம்.
அதுக்கு தான் வந்து நம்ம குளிக்கும்போது நல்லா தேய்ச்சி குளிக்கும்போது அந்த மயிர்கால்கள் நல்லா ஓப்பன் ஆயிடுச்சுன்னா உள்ளே இருக்க வியர்வை நல்லா வரும், உடம்புக்குள்ளே வந்து வெளியில் வரும்.
ம். ம். ம்.
அதுக்கு நம்ம தெரிய வந்து வந்து வேலையே செய்ய முடியல அப்படின்னா, எதுவுமே செய்ய முடியலனாலும் ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸசைஸு நின்ன இடத்துல இருந்தே அவங்கவுங்க உடம்புக்கு தெரிஞ்ச மாதிரி ஒருத்தவங்க ஸ்கிப்பிங் அடிக்க தெரிஞ்சால் ஸ்கிப்பிங் அடிக்கலாம், ஒரு 5 நிமிஷம் தான்.
ம். ம்.
அதே மாதிரி இல்லைன்னா எனக்கு அதெல்லாம் அடிக்க தெரியாது அப்படின்னா நின்ன இடத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் தோப்பு காரணம்.
ம்.
இல்லையா நின்ன இடத்துல இருந்தே குதிக்கிறது, இல்லைன்னாலும் அப்படியே மேலேருந்து ஒரு படிக்கட்டை ஏறி ஏறி ஒரு 5 நிமிஷம் இறங்கினா போதும்.
ம்.
இப்போ மாடியில் குடியிருக்கிறோம் அப்படின்னா மாடி படிக்கட்டை ஏறி ஏறி ஒரு 5 நிமிஷம் உடம்பு குப்புன்னு வேத்துரும்.
ம். ம்.
வேத்துச்சுன்னா என்ன ஆகும், உடம்புல உள்ள இந்த மயிர்கால்கள்லாம் ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆயிடுச்சுன்னா என்ன, அன்னைக்கு அப்போ உள்ளே சேர்ந்ததில் வெளியில் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஓகே. ம்.
இதை நம்ம ரெகுலராக செஞ்சாவே, ஆனால் தண்ணி குடிக்கணும், வேர்வை வரணும்.
ம்.
இது ரெண்டும் ஓப்பனாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன வேணால் யூரின் நல்லா போக ஆரம்பிச்சிடும்.
ம்.
யூரின் நல்லா போக ஆரம்பிச்சுனாவே மோஷன் நல்லா ஃப்ரீயாக போக ஆரம்பிச்சிடும். நம்ம ரெகுலராக செய்ய செய்ய உடம்புக்கு நல்ல மாற்றங்கள் வரும்.
Okay sir.
இது நான் உடம்புக்குள்ளே சிம்பிளான நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய ஒரு சிம்பிள் டிப்ஸ்.
ம். Okay sir. இதுல வந்து வேற மாதிரி என்ன உணவுகள் எடுத்துக்கலாம் சார்? பழங்கள் ஓகே, வேற என்ன உணவுகள் எடுத்துக்கலாம்?
அப்புறம் என்ன, பயிர் வகைகள் எடுத்துக்கலாம்.
ம்.
சுண்டல் வகை இது மாதிரி உள்ளது அதிகமாக நீங்கள் கேட்டிங்களா புரோட்டீன் அதிகம்னா சுண்டலில் நிறையா இருக்குது, முளைக்கட்டினி அது இருக்குது, அவிச்ச சுண்டல் இருக்குது, இதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம். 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 ம்.
இன்னும் அதிகமாக வேணால் மைக்ரோ கிரீன்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி உள்ள மைக்ரோ கிரீன்லாம் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் எனர்ஜி நல்லா இருக்கும்.
Okay sir. ம். ம். ம்.
ஆனால் நம்ம வயிறு ஃபுல் கட்டு கட்டிட்டு நம்ம சாப்பிட்றதுல பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜியை ஃபீல் பண்ண முடியாது.
ம்.
ஆனால் அரை வயிறு சாப்பிட்டுட்டு ஃபீல் பண்ணி பாருங்கள், உடம்பு நல்லா இருக்கும்.
ஆ. Okay sir.
ஏன்னா நம்ம அதிகம் சாப்பிட்டாவே உடம்பு அதுவே வந்து ஒரு உடம்பு கனத்தாப்புலேயே இருக்கும். இது அரை வயிறு சாப்பிட்டு பாருங்க, குனிய முடியும், நிமிர முடியும், வண்டி எடுத்து ஓட்ட முடியும். ஃபுல்லாக சாப்பிட்டோன்னா எந்த வேலையுமே செய்ய தோணாது.
ம்.
சிம்பிளாக செய்யணும்னா அரை வயிறு தான் சாப்பிடணும். அரை வயிறு அது எப்போ ஃபுல்லாக செரித்து செரிமானம் ஆகுதோ அடுத்த வேளை சாப்பிடணும்.
நல்லா பசி எடுக்கும் போது சாப்பிடணும்.
ஆமாம், நம்ம இப்போல்லாம் என்ன பண்ணுறோம், 5 வேளை சாப்பிட்றோம். 5 வேளை 7 வேளை கூட ஆயிடுது. ஸ்நாக்ஸுங்கிறதுல டீ ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு அதெல்லாம் போடும்போது அது ஒரு வேலையாயிருது. அப்போ என்ன ஆகும், டீ பஜ்ஜிலாம் சாப்பிடும்போது அதே பசியை கட்டிடும்.
ம்.
அப்புறம் என்ன, அப்புறம் அது சாப்பிடும்போது அப்புறம் பசி இல்லாமே நம்ம சாப்பிட சாப்பிட இதாகும். தேவையில்லாத கொஞ்சம் குறைக்கணும் ஃபஸ்ட்டு.
Okay sir.
ஏன்னா அன்வான்டாக நம்ம தேவையில்லாத உடம்புக்குள்ளே அந்த பல பொருட்களை உள்ளே போகிறனால தான் உள்ளே இருக்க உறுப்பு ராஜ உறுப்புகள்லாம் கெட்டு போகுது.
ம்.
அதனால் என்ன பண்ணால் சிம்பிளாக இப்போ ஏதோ ஒன்று சாப்பிட்டோம் தவிர்க்க முடியல அப்படின்னா அதுக்கு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தண்ணியை குடிச்சிட்டோம்னா எல்லாத்தையும் பியூரிஃபிகேஷன் பண்ணிடும்.
ம். ம். என்ன வியூவர்ஸ், சார் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே ஹெல்த்தியாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் உங்க உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றணும் அப்படின்னா சார் சொன்ன உணவுகள், பழங்கள், காய்கறிகள் இதெல்லாமே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம உடம்ப நம்மளே ஆரோக்கியமா வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Yogam Wellness யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.